இன்றைக்கி SAMBAR போட போகிறோம்மா சிம்பிளாக. இந்த வருமா அந்த பருப்பு கழுவி வச்சுருக்கேம்மா. கழுவி வச்சுருக்கேன்ல, இதில் வந்து இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாரும்மா. இந்த முள்ளங்கி, கேரட்டு, இந்த உருளைக்கிழங்கு இதெல்லாம் தூக்கி இந்த பருப்போடு தூக்கி போட்டிருக்கோம்மா. போட்டிங்களா? அதோட இந்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாரும்மா, அதையும் அதிலே போட்டுருங்கம்மா. போட்டுட்டு இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஒரு 4 பூண்டு, பருப்பு வாயுனால 4 பூண்டு போட்டிருக்கேன் பாரும்மா, அதையும் போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ வந்து மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேம்மா. இது ஜீரகத்தூள்மா, இதுவும் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேம்மா. எல்லாம் இந்த பருப்புலேயே தாம்மா போட்டிருக்கேன். சீக்கிரம் இது வேலை முடிஞ்சிடும்மா. மிளகாத்தூளுமா இது ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேம்மா. அது பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதுக்கு எல்லாத்தையும் இதில் கட் பண்ணினது எல்லாத்தையும் இதில் போட்டுடலாமா. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணியை தூக்கி ஊற்றி உப்பு போட்டு இதை வந்து குக்கர் ஆன் பண்ணி இதை தூக்கி வச்சிடணுமா. இதை கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேம்மா. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேம்மா. அவ்வளோதாம்மா. இது 4 விசில் விட்டோன்னே அதுக்கப்புறம் நம்ம அந்த மீதி காய்கறிலாம் கொடுத்து நம்ம வந்து சரி பண்ணணும். அப்போ இது ஒரு 4 விசில் விடணுமா. ஏம்மா அந்த பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கிற கேப்பில் நம்ம வந்து வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு சொல்கிறோம்மா. சிம்பிளாக வெண்டைக்காய் வந்து இந்த வெயிலுக்கு காலத்துக்கெல்லாம் நல்லது, உடம்புக்கு நல்லது. இந்த கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொஞ்சம் பொரிஞ்ச உடனே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஏன்னா தெறிக்கும் சட சடண்டு. அதனால இதை நான் போட்டுடுறேன். கருவேப்பிலையும் கடுகும் போட்டிருக்கேன். மிளகாய் இப்போ போடக்கூடாது, நெடியேறும். இப்போ வந்துமா ஒரு ஸ்பூனு எண்ணெய் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்து கொஞ்சம் பொரிஞ்சோடனே இதில் பட்டை மிளகாய் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது பொரியட்டும், கடுகு பொரியட்டும். கடுகு வெடிக்குது பாருமா, வெடித்து பொரிஞ்சு வருது பாருமா. இந்த மிளகாவை இது ரெண்டாக உடச்சி போட்டுக்கோங்கம்மா. அது தெறிக்கும், அதனால கடைசியில் இது நெடியேறும். அதனால நம்ம கொஞ்சம் கடைசியில் நம்ம போட்டுக்கிறோம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அழகாக கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அதை தூக்கி இந்த எண்ணெய் பொரிஞ்சதில் இதை தூக்கி நம்ம போடுறோம். வெண்டைக்காவை தூக்கி இதில் போட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போடணுமா. கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா பிசு பிசுப்பாக இருந்தால் இந்த மஞ்சள் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கணுமா.
தூள் உப்பு போட்டு நம்ம கிண்டி விட்டுக்கிட்டு இருந்தால் ஒரு 10 நிமிஷம் செஞ்சு தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம். இப்படியே கொஞ்சம் வதங்கினோடனே வதங்கிடும் அழகா. ஒரு 5 நிமிஷம் கண்டி சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம அப்படியே வச்சுக்கலாமா. ஒரு 5 நிமிஷம் செட்டுமா எடுத்து அடியில் உட்காராத இருக்கா, அடியில் அடி பிடிக்காத இருக்கான்னு சொல்லிவிட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கணுமா. ஏம்மா அந்த பாரும்மா, அழகாக சுண்டி வந்துடுச்சு பாரும்மா. அழகாக பிறண்டு வந்துடுச்சு பாரு. ஒட்டாத கொள்ளாத அழகாக இருக்குது பாரும்மா. அது தேங்காய் வேணும்டா தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் நல்லா பூவை எடுத்து அழகாக போட்டுக்கலாம். கொலஸ்ட்ரால் உள்ளவங்க அதுகளுக்கு வேண்டாட்டி போனால் விட்டுடலாம். நம்ம கொலஸ்ட்ராலுக்கு தேங்காய் நல்லதில்லை. ஆனால் வந்து இது வந்து தேங்காய் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்களா, முடிஞ்சிடுச்சுமா. இது வந்து சுட சுட சாப்பிட்லாம். இல்லை வந்து SAMBAR வச்சா வத்த குழம்பு இதுக்கெல்லாம் சாப்பிட்டா சூப்பராக இருக்குமா. அம்மா விசில்லாம் நல்லா வந்து நல்லா ஆயிடுச்சு பாருங்கம்மா. காய்கறியெல்லாம் வெந்துடுச்சு. தக்காளி, வெங்காயம், கேரட்டு எல்லாம் அழகாக ஆயிடுச்சு பாருங்கள். முடிஞ்சிடுச்சாம்மா. இப்போ நம்ம இதை ஒரு சட்டியை வச்சு இதை நம்ம தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு தேவையான அடுப்பை பற்ற வச்சுட்டு முதல்ல கடுகு போடுறோம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறோம். கடுகு போட்டுக்கிட்டு கொஞ்சம் காஞ்சோடனே எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றுறோம்மா. தேவையான அளவு ஊற்றிக்கங்க. நிறைய SAMBAR வச்சா இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கங்க. கொஞ்சமாக வச்சா அதுக்கு தகுந்த எண்ணெய் ஆயில் பார்த்துக்கங்கம்மா. இப்போ அது இது பொரிஞ்சிக்கிட்டு வருதுமா. எண்ணெய் இப்போ தான் சூடு வருது. ஆமாம், அதில் வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் அதுக்கு அடுப்பை கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்கம்மா. அப்போ தான் இது கொஞ்சம் இதை வறுத்துக்கிறோம். இதை கொஞ்சம் வதக்கிக்கிட்டு கொஞ்சம் வதங்கின பிற்பாடு கருவேப்பிலை போடுறோம். இந்த வதங்கி வரட்டுமா. இந்த வதங்கிடுச்சு பாரும்மா. இது அழகாக வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். வதங்கி வந்தோடனே கொஞ்சோண்டு பெருங்காயம் இது வதங்கிடுச்சு பாருமா, நல்லா வதங்கிடுச்சா? இதில் கொஞ்சம் பெருங்காயம் தூள் சேர்த்துக்கிறோம். பெருங்காயம் தூள் போட்டுக்கிட்டு இப்போ கருவேப்பிலை, 2 மிளகாய், மறுமிளகாய் போட்டு வதக்கிக்கிறோம்மா. வதங்கின பிற்பாடுமா இந்த மாங்காய், இந்த முருங்கைக்காய் அது சாம்பாரில் போட்டால் கரைஞ்சிரும். அதனால இதிலேயே போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கிறோம். பருப்பில் போட்டாக்கா இந்த கருவேப்பிலை கொத்து எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கிறோம். பருப்போடு விசில் விட்டால் அந்த முருங்கைக்காய், மாங்காய் எல்லாமே கலந்து போயிடும். இப்படி இருந்தால் நல்லா வாசமாகவும் இருக்கும், மாங்காய் கொடுக்கறதுனால நல்லா ருசியாகவும் இருக்கும். இது போட்டுட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்தோம்ல இந்த பருப்பு, இதில் எல்லாம் போட்டுருந்தோம்லம்மா, அதை எடுத்து அவ்வளோதாம்மா. மாங்காய் இருக்கிறதுனால நம்மளுக்கு புளிப்புலாம் தேவையில்லை, புளிப்பு கிளிப்பு எதுவுமே தேவையில்லை. இருந்தாலும் சில பேருக்கு புளிப்பு கொஞ்சம் தேவையாக இருக்கும். அதனால ஒரு கொஞ்சோண்டு லெமனை எடுத்து கொஞ்சம் கொஞ்சோண்டு ஊற்றிக்கிறோம்மா. அதுக்கு மேலே கொத்தமல்லி தலையை போட்டுடுறோம்மா. அவ்வளோதாம்மா. கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கிறோம்மா. முதல்ல பருப்புலேயும் உப்பு போட்டு தாம்மா அந்த காய்கறியெல்லாம் வேக வச்சோம். இப்போ கொஞ்சம் தண்ணி இந்த இதெல்லாம் கொடுத்ததுனால கொஞ்சம் கொண்டு உப்பு போட்டுக்கிறோம்.
இன்னைக்கு எங்கள் லைலம்மா சிம்பிளான முறையில் SAMBAR செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியலும் செஞ்சுட்டாங்க. ரெண்டுத்தையும் சாப்பிட்டா அருமையாக இருக்கும். இதோட கொஞ்சம் சாதமும் சேர்த்து சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.